வணக்கம் மிதுன ராசி அன்பு நேயர்களே. உயர்ந்த சிந்தனை கொண்ட மிதுன ராசிக்காரர்களே, 50 வருடங்களுக்கு பிறகு மிகப்பெரிய அதிர்ஷ்டம், நவ பஞ்சம ராஜயோகம் உருவாக உள்ளது. பொதுவாகவே மிதுன ராசி என்பது 12 ராசிகளில் மிகவும் விசித்திரமானதும் அறிவாற்றல் நிறைந்ததும் பல்துறை திறமை கொண்ட ராசியாக கருதப்படுகிறது. இந்த ராசியில் பிறந்தவர்கள் எங்கு சென்றாலும் அவர்கள் ஒரு தனி மெருகை பெற்று நிற்பார்கள். இவர்களின் குணங்கள், சிந்தனைகள், செயல்கள் அனைத்தும் அசாதாரணம் என்று சொல்லும் அளவிற்கு உயர்ந்தவை. இவர்களை பற்றி எவ்வளவு புகழ்ந்து சொன்னாலும் அது போதாது. மேலும் மிதுன ராசிக்காரர்கள் அறிவாற்றலில் ஒப்புயர்வற்றவர்கள். அவர்களின் சிந்தனை வேகம், அறிவை பயன்படுத்தும் திறன், கேள்வி கேட்கும் இயல்பு ஆகியவை அசாதாரணம். எந்த விஷயத்தையும் கேள்வி கேட்டு ஆராய்ந்து அதில் புதுமை கண்டுபிடிப்பார்கள். இவர்களை நடக்கும் கலைக்களஞ்சியம் என்று கூறுவது மிகைப்படுத்தல் அல்ல. குறிப்பாக மிதுன ராசிக்காரர்களின் முக்கியமான பலம் அவர்களின் வாக்குத்திறன். இவர்களிடம் பேசத் தொடங்கினால் மணிக்கணக்கில் கேட்டு ரசிக்க முடியும். வார்த்தைகள் இவர்களுக்கு இசையாக வரும். கடினமான விஷயங்களையும் எளிமையாக ரசிக்கும்படியாக சொல்லும் திறன் இவர்களிடம் உள்ளது. இவர்களை சந்திக்கிறவர்களுக்கு மனம் கவரும் புன்னகையும் பேசும் விதமும் எப்போதும் நினைவில் இருக்கும். குறிப்பாக மிதுன ராசிக்காரர்கள் வயது எவ்வளவு ஆனாலும் அவர்களின் மனம் எப்போதும் இளமை பசுமையோடு இருக்கும். விளையாட்டு மனப்பான்மை, சிரிப்பு, நகைச்சுவை உணர்வு இவர்களை எப்போதும் மகிழ்ச்சியாக வைத்திருக்கும். இவர்களுடன் இருப்பவர்களுக்கும் ஆனந்தம் தொற்றிக் கொள்கிறது. ஏனென்றால் மிதுன ராசிக்காரர்கள் ஒரே விஷயத்தில் மட்டும் திறமையுடன் இருப்பவர்கள் அல்ல. அவர்கள் பல துறைகளில் தங்கள் திறமையை வெளிப்படுத்துவார்கள். கல்வி, கலை, வாணிபம், எழுத்து, நடிப்பு, அறிவியல் எதிலும் இவர்களின் பங்களிப்பு பெரியது. ஒரே நேரத்தில் பல விஷயங்களை செய்யும் திறன் இவர்களிடம் தனி சிறப்பு. அதிலும் மிதுன ராசிக்காரர்கள் எப்போதும் சுறுசுறுப்பில் முன்னோடிகள். அவர்களின் உடல், மனம் இரண்டும் எப்போதும் செயல்பாட்டில் இருக்கும். ஒரு இடத்தில் சும்மா உட்கார்ந்து இருப்பது இவர்களுக்கு பிடிக்காது. புதிய விஷயங்கள், புதிய இடங்கள், புதிய அனுபவங்கள் இவர்களின் வாழ்வின் அடையாளம். குறிப்பாக மிதுன ராசிக்காரர்கள் எங்கு சென்றாலும் அனைவரின் கவனத்தையும் ஈர்ப்பார்கள். சமூகத்தில் இவர்களின் நட்பு வட்டம் மிக விரிவானது. மனிதர்களுடன் கலந்துரையாடி அவர்களை மகிழ்ச்சியாக்கி உறவை வலுப்படுத்தும் கலை இவர்களுக்கு இயல்பாகவே உண்டு. அடுத்ததாக இவர்களின் சிந்தனை எப்போதும் புதுமை நிறைந்தது. பழைய முறைகளை மீண்டும் மீண்டும் செய்வதற்கு பதிலாக புதிய வழிகளை கண்டுபிடிப்பார்கள். உலகம் முன்னேறுவதற்கான காரணிகளில் இவர்களுடைய புதுமை சிந்தனையும் ஒன்று. ஏனென்றால் மிதுனராசிக்காரர்கள் எத்தனை கடினமான பிரச்சனை வந்தாலும் அதிலிருந்து எளிதாக வழி காண்பார்கள். அவர்களின் புத்திசாலித்தனம், வேகமாக முடிவெடுக்கும் திறன், சூழ்நிலையை மதிப்பிடும் திறன் எல்லாம் இவர்களை ஒரு சிறந்த பிரச்சனை தீர்க்கும் நிபுணராக காட்டுகிறது.
மேலும் இதையெல்லாம் தாண்டி இவர்களுடன் இருக்கும் போது சோகம், கவலை, தனிமை எதுவும் இருக்காது. எப்போதும் சிரிப்பு, நகைச்சுவை, கலாட்டா இவர்களுடன் சுற்றி இருக்கும். இவர்களால் குடும்பத்திலும் நண்பர்கள் வட்டத்திலும் சந்தோஷம் அதிகரிக்கும். அதிலும் முக்கியமாக மிதுன ராசிக்காரர்கள் தங்கள் திறமையை எப்போதும் நம்புவார்கள். சவால்கள் வந்தால் அஞ்சாமல் எதிர்கொள்வார்கள். நான் முடியும் என்ற உறுதியுடன் செயல்படுவார்கள். இந்த தன்னம்பிக்கை இவர்களை உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்வதற்கான முக்கிய காரணம். அது மட்டுமில்லாமல் மிதுன ராசிக்காரர்களுக்கு இடமாற்றம், உத்தியோக மாற்றம், வீடு மாற்றம், இடமாற்றம் போன்ற அனைத்து மாற்றங்களும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. உறவினர்களிடம் மிகுந்த கவனமாக இருப்பது நன்மைகளை தரும். வாக்குவாதங்களை தவிர்ப்பது நன்மைகளை ஏற்படுத்தும். இரத்த பந்த உறவுகளிடம் சிறு சிறு வாக்குவாதங்கள் செய்வது கூட பெரிய பதட்டங்களையும் சங்கடங்களையும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. மேலும் முதலாளிகள் மேலதிகாரிகளிடத்தில் இணக்கமாக செல்வது நல்லது. அவர்களிடம் தர்க்கத்தை தவிர்ப்பது நல்லது. உத்தியோகத்தில் பெரிய ஏற்றங்கள் பெறும் யோகம் உண்டாகும். பிள்ளைகளிடத்தில் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி அனுகூலம் ஏற்படும். படிப்பு, தொழில் விவகாரத்தில் அனுகூலம் காணப்படும். சுபகாரியங்கள் அனைத்தும் நடக்கும் நல்ல காலகட்டமாகவே இருக்கும். குடும்பத்தில் துணைவியின் விஷயத்தில் இருந்த மனத்தாங்கல்கள் நீங்கும். ஏற்கனவே பிரச்சனைகள் நடந்த கோர்ட் வழக்கை சென்று கொண்டிருந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு அந்த அமைப்புகள் மாறி நன்மைகள் நடக்கப் போகிறது. அந்யோன்யம் அதிகரிக்கும். தாய் வழி தந்தை வழி உறவுகள் மேன்மை அடையும் அனுகூலம் காணப்படும். எடுத்த காரியங்களில் ஜெயம் ஏற்படும். வியாபாரத்தில் இருந்த சிக்கல்கள் தீரும். யோக பலன்கள் அதிகளவில் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவே இருக்கப் போகிறது. உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த பிரச்சனைகள் நிவர்த்தியாகும். மேலதிகாரிகள் விஷயத்தில் தர்க்கம் செய்வதை தவிர்ப்பது நல்லது. உறவு முறையில் அதீத கவனமாக இருக்க வேண்டும். தொலைதூரத்தில் உத்தியோகம், வியாபாரம் காரணமாக தள்ளி இருப்பவர்களின் பெரியவர்களுடன் மனமிட்டு பேசுவது சந்தோஷத்தையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் தனிப்பட்ட முறையில் அனுகூலங்கள் காணப்படும். பழைய கடன்களை தீர்த்து முடிக்கும் முயற்சிகள் வெற்றிகளை தரும். இடமாற்றங்கள் வந்தால் எடுத்துக்கொள்ளலாம். ஏற்றத்தை உண்டாக்கும். கொழுப்பு, இரத்த அழுத்தம், லிவர் பங்க்ஷன், கிட்னி செயல்பாடுகளில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். மிதுன ராசியினர் வியாழக்கிழமைகளில் தேவி வழிபாடு, அம்பாள் வழிபாடு செய்வது அற்புதத்தை ஏற்படுத்தும். நவராத்திரியில் சிறப்பான அமைப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. இந்த மாதம் முழுவதுமாக அற்புதமான மாதமாகும். நன்மைகள் கொடுக்கும் மாதமாகவும் அமைய உள்ளது. இந்த மாற்றம் ஏனென்றால் நவக்கிரகங்களின் அரசனாக கருதப்படும் சூரியன் குறிப்பிட்ட கால இடைவெளியில் தனது ராசியை மாற்றி வரும் நிலையில் தற்போது சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு குடியேறுகிறார். சூரியனின் இந்த ராசி மாற்றமானது தமிழ் மாதமான புரட்டாசி மாதம் பிறப்பை குறிக்கிறது. பெருமாளுக்கு உகந்த மாதமாக கருதப்படும் இந்த புரட்டாசி மாதத்தில் யாருக்கு என்ன பலன் கிடைக்கும், எந்த ராசிக்கு சிறப்பு பலன் கிடைக்கும் என்பது குறித்து கூட பார்க்கலாம்.
அதாவது கன்னி ராசியில் குடியேறும் சூரியன் மிதுன ராசியினரின் ஜாதகத்தின் நான்காவது வீட்டில் மாற்றத்தை கொண்டு வருகிறார். குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி, தம்பதியரிடையே புரிதலை கொண்டு வரும் ஒரு மாற்றமாக இது பார்க்கப்படுகிறது. வரும் புரட்டாசி மாதம் உறவுகளுக்கு இடையே புரிதல் அதிகரிக்கும். அதே நேரம் பணியிடத்திலும் எதிர்பார்த்த மாற்றத்தை காணலாம். உயர் பதவிகள், அதிகாரமிக்க பதவிகளை அடையும் வாய்ப்பும் காணப்படுகிறது. பணியிடங்களில் உங்கள் தனித்திறமைகள் கௌரவிக்கப்படும். அதிலும் முக்கியமாக படைப்பாற்றல், பேச்சாற்றல் சகோதர உறவை மேம்படுத்தும் ஒரு கட்டமாக பார்க்கப்படுகிறது. சூரியனின் ஆதிக்கம் உங்கள் பேச்சாற்றலை மேம்படுத்தவும், உங்கள் பேச்சுத்திறனால் உங்கள் நிறுவனத்தின் முன்னேற்றத்திற்கு உதவும் ஒப்பந்தங்கள் மற்றும் பணிகளை செய்து முடிப்பீர்கள். வணிகம் சார்ந்த துறையில் இருக்கும் நபர்களுக்கு இது ஒரு சிறப்பான காலமாகவே பார்க்கப்பட்டு வருகிறது. அதேபோல் தொழில் வளர்ச்சிக்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியில் முடியும். வருமானம் அதிகரிக்கும். இருப்பினும் அதே நேரம் வருமானத்திற்கு ஈடாக செலவுகளும் அதிகரிக்கும். இதை சாமர்த்தியமாக பயன்படுத்தி கொண்டு பணத்தை சேமித்தும் வைக்கவும். அது மட்டுமில்லாமல் அடுத்தடுத்து கிரக மாற்றத்தினால் இந்த மாதம் முழுவதும் இனி வரும் மாதங்களும் அதி அற்புதமாகவே இருக்கப் போகிறது. மனதில் தன்னம்பிக்கை, தைரியம் அதிகரிக்கும். உங்களின் வாக்குஸ்தானம் பலமடைகிறது. இதனால் கொடுத்த நேரத்தில் வாக்குறுதிகளை காப்பாற்றுவீர்கள். சமூகத்தில் உங்களின் பேச்சு மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். செல்வாக்கும் உயரும். உத்தியோகம் மற்றும் தொழிலில் ஏற்றம் காணப்படும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த நல்ல மாற்றங்கள் நிகழப்போகிறது. பதவி உயர்வு, சம்பள உயர்வு என எங்கள் திறமைக்கேற்ற புதிய அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. அரசு, அரசியல் சம்பந்தப்பட்ட துறைகளில் இருப்போருக்கு சிறப்பாக இருக்கும். அரசு சம்பந்தப்பட்ட காரியங்கள் நிறைவேறும். அரசு பணி தேர்வுக்காக முயற்சி செய்வோருக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல செய்தி கிடைக்கப் போகிறது. அரசியல்வாதிகளுக்கு மிகப்பெரிய சிக்கல்களை கடந்த அற்புதமான மாற்றங்களால் பதவி பொறுப்புகளும் தேடி வரும். மேலும் கடந்த காலங்களில் பதவியை இழந்த அரசியல்வாதிகளுக்கு இரண்டாவது இன்னிங்ஸாக புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். உத்தியோகம், தொழிலில் எதிர்காலத்தில் ஆலமரமாக மாறி பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்குவதற்கான துளிர்விடும் காலம் இது. தாய் தந்தை உறவால் ஆதாயம் அடைவீர்கள். குறிப்பாக பொருளாதாரத்தில் ஏற்றம் காணப்படும். பழைய பாக்கி வசூலாகும். கடன் சுமை குறையும். குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். அடுத்ததாக மிதுன ராசிக்காரர்களுக்கு மனதில் இருந்த குழப்பங்கள் நீங்கி சற்று தெளிவு கிடைக்கும். இழுபறியாக இருந்த சூழ்நிலைகள் மாறி படிப்படியாகவே நல்லது நடக்கும். முதலீடுகளில் லாபம் நன்றாக இருக்கும். தொழிலில் புதிய முயற்சிகளை மேற்கொள்வதற்கான இது சரியான காலகட்டமாகவே உள்ளது. எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டம் உங்களுக்கு ஏற்பட உள்ளது. குழந்தைகளின் கல்வி, வேலைவாய்ப்பில் முன்னேற்றம் காணப்படும். பயணங்களால் ஆதாயம் ஏற்படும். தொழிலில் அபிவிருத்தி நடைபெறும். அதேபோல் கோபத்தை மட்டும் குறைத்து கொள்ளவும். நெருங்கிய நண்பர்கள், உறவுகளிடம் கோபப்பட்டு வார்த்தையை விடுவது உங்களுக்கு இழப்பை ஏற்படுத்தும். எதிலும் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். உங்கள் மீது அக்கறை உள்ள நண்பர்கள், உறவுகளை அரவணைத்து செல்வது மிக மிக முக்கியம். காது, மூக்கு, தொண்டை விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். வீட்டு அருகில் உள்ள பிள்ளையார் கோவில் சென்று வழிபடுவது அனைத்திலும் வெற்றிகளை உறுதிப்படுத்தும்.
மேலும் ஜோதிடத்தில் கிரகங்களின் இடமாற்றம் மனிதர்களின் வாழ்க்கையில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. கிரகங்கள் ராசிகளுக்கு இடையே நகரும் போது பல சுப அசுப யோகங்கள் உருவாகின்றன. அதில் மிகவும் சக்தி வாய்ந்ததாக கருதப்படும் ஒன்று கஜகேசரி ராஜயோகம். இந்த யோகம் சந்திரன் மிதுன ராசியில் குருவுடன் சேர்ந்து நிற்கும் நிலையில் இந்த அற்புதமான கஜகேசரி ராஜயோகம் உருவாகிறது. இந்த யோகம் உருவாகுவதால் சில ராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டம் கிட்ட வாழ்க்கையில் புதிய உயர்வுகள் கிடைக்கப் போகின்றன. ஏனென்றால் மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த யோகம் நேரடியாக லக்னத்தில் உருவாக இருப்பதால் வாழ்க்கையில் பெரிய முன்னேற்றங்கள் கிடைக்கும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். சமூகத்தில் பெயர் புகழ் உயரும். திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சி நிலவும். திருமணமாகாதவர்களுக்கு நல்ல திருமண வாய்ப்புகள் கிடைக்கும். வேலைக்கு செல்பவர்கள் பதவி உயர்வு பெறும் வாய்ப்பும், வணிகர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் மூலம் நன்மைகளும் கிடைக்கும். ஆரோக்கியம் வலுப்பெறும். குறிப்பாக இந்த கஜகேசரி ராஜயோகத்தால் கர்மஸ்தானத்தில் உருவாக இருப்பதால் தொழிலில் உயர்வுகள் கிடைக்கும். அவர்கள் கடின உழைப்பால் பதவி உயர்வு பெறலாம். அதிக வருமானம் ஈட்டி அதை சரியாக நிர்வகிக்கும் திறன் கிடைக்கும். பரம்பரை சொத்தும் கிடைக்கும் வாய்ப்புள்ளது. நகைகள், விலை உயர்ந்த பொருட்கள் மீது ஆர்வம் அதிகரிக்கும். குடும்பத்துடன் மகிழ்ச்சியான சூழ்நிலை உருவாகும். மிதுன ராசியில் இந்த மாற்றம் திடீர் ஏன்? மிருகசீரிசம் 3, 4 பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் 1, 2, 3 பாதங்கள். கிரகநிலை ராசியில் குரு, தைரிய வீரஸ்தானத்தில் சுக்கிரன் கேது, சுகஸ்தானத்தில் சூரியன் புதன், பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் செவ்வாய், பாக்கியஸ்தானத்தில் சனி ராகு என கிரக நிலைகள் உள்ளன. அதிலும் முக்கியமாக ராசியில் குரு அமர திரிகோணம் மிக பலமாக அமைந்திருக்கிறது. பணவரவு நன்றாக இருக்கும். தொழில் வியாபாரத்திற்காக கடன் எதிர்பார்த்தவர்களுக்கும் நினைத்த இடத்தில் கடன் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வீண் அலைச்சலும் வேலை பளுவால் மனசலிப்பும் உண்டாகும். சக ஊழியர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். மேலிடத்திலிருந்து பாராட்டுகளை பெறுவீர்கள். குடும்பத்தில் திடீர் குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த மன வருத்தம் மாறி சகஜ நிலை ஏற்படும். குழந்தைகளுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுப்பீர்கள். இளைய சகோதர சகோதரிகளிடம் நிலவி வந்த வருத்தங்கள் நீங்கும். கலைத்துறையினருக்கு உடன் பணிபுரிபவர்கள் வீண் வாக்குவாதங்களில் ஈடுபடலாம். அதேபோல் அரசியல்வாதிகளுக்கு வீண் அலைச்சல் ஏற்படலாம். மேலிடத்தில் இருந்து வரும் தகவல்கள் உங்களுக்கு நல்லதாகவே அமையும். பெண்களுக்கு வீண் அலைச்சலும் காரிய தாமதமும் ஏற்படும். மாணவர்களுக்கு பாடங்களை கூடுதல் கவனத்துடன் படிப்பது மிக மிக நல்லது. குறிப்பாக மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் உள்ளவர்கள் 3, 4 பாதங்கள் இந்த மாதம் முழுவதும் கோஷ்டி சண்டையிலிருந்து ஒதுங்கி இருப்பது நல்லது. சகாக்களுடன் உரிமையாக பேசி பெயரை கெடுத்துக் கொள்ளாதீர்கள். இருந்தாலும் மற்றவர்களால் மதிக்கப்படுவீர்கள்.
திருவாதிரை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் இந்த மாதம் முழுவதும் கலைத்துறையினர் மூத்த கலைஞர்களால் ஆதாயம் அடைவார்கள். பழைய நிறுவனத்தில் இருந்து புதிய வாய்ப்பு தேடி வரும். சம்பள விஷயத்தில் கராராக இருப்பது அவசியம். புனர்பூசம், அதாவது மிதுன ராசியில் உள்ள புனர்பூசம் 1, 2, 3 பாதங்கள். இந்த மாதம் முழுவதும் துணிச்சலாக காரியங்களில் ஈடுபடுவீர்கள். வாழ்க்கையில் நல்ல திருப்பம் ஏற்படும். பயணங்கள் மூலம் லாபம் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. மனதில் மகிழ்ச்சிகள் ஏற்படும். படிப்படியான காரியங்களும் நடக்கப் போகிறது. மதுரை மீனாட்சி அம்மனை வணங்க வாழ்க்கை வளம் பெறும் உங்களுக்கு. இது எல்லாவற்றையும் தாண்டி ஜோதிட ரீதியாக சூரிய கிரகணம் பல மாற்றங்களை ஏற்படுத்துகிறது. அதில் மிதுன ராசியும் ஒன்று. சிலருக்கு சாதகமாகவும் சிலருக்கு எதிர்மறையாகவும் இருக்கும். இந்த ஆண்டின் கிரகணம் முக்கியமாக மகாலய அமாவாசை மற்றும் சூரிய சனி பகவான் இணைப்பு ஒன்றாக நடைபெறும் காரணமாக சில ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் மிக முக்கியமான முன்னேற்றங்களை ஏற்படுத்துகிறது. தொழில், செல்வம், வேலை மற்றும் திருமணத்தில் சில ராசிக்காரர்கள் நேர்மறையான மாற்றங்களை எதிர்நோக்கலாம். மேலும் இந்த மாற்றத்தினால் ஆசைகள் மற்றும் லட்சியங்களை நிறைவேற்றும் வாய்ப்பு, சரியான தகவல் மற்றும் தொடர்புகள் வாழ்க்கையை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லும், செல்வாக்கு அதிகரித்து உயர் பதவிகளை அடைய உதவும், தனிப்பட்ட வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் அமைதியும் நிறைந்திருக்கும். குறிப்பாக வாழ்க்கையில் பாதியிலேயே விட்டுப்போன விஷயங்களை வெற்றிகரமாக முடிக்க முடியும். நேர்மறையான மாற்றங்கள் ஆச்சரியப்படுத்தும் வகையில் தோன்றும். தேவையற்ற கவலைகளிலிருந்து விடுபடலாம். மற்றவர்களுக்கு உதவி செய்வதன் மூலம் மகிழ்ச்சிகள் ஏற்படும். அடுத்ததாக தலைமை பண்புகள் பிரகாசிம், அங்கீகாரம் மற்றும் வெற்றி பெறும் வாய்ப்பு. சக ஊழியர்களின் ஆதரவால் பல முயற்சிகளில் வெற்றி. மேலதிகாரிகள் செயல்திறனை பாராட்டுவார்கள். ஆரோக்கிய பிரச்சனைகள் தீரும். நிதிநிலை சிறப்பாகவே இருக்கும். அடுத்ததா ரொம்ப ரொம்ப முக்கியமானது, வேத ஜோதிடத்தின் படி சூரிய பகவான் புளூட்டோவுடன் இணைந்து சக்தி வாய்ந்த நவ பஞ்சம ராஜயோகத்தை உருவாக்குகிறார். அதேபோல் இந்த அரிய யோகம் புளூட்டோவை 120 டிகிரி கோணத்தில் சந்திப்பதன் மூலம் உருவாகிறது. இதன் தாக்கம் 12 ராசிகளுக்கும் இருக்கும் நிலையில் குறிப்பாக மிதுன ராசிக்காரர்களுக்கு அசூப பலன்களை தருகிறார். ஏனென்றால் மிதுன ராசிக்காரர்களுக்கு நீண்ட நாள் நிலுவையில் இருந்த பணிகள் நிறைவடையும். குடும்பத்தில் திருமணம், குழந்தைகள் தொடர்பான சுப செய்திகள் வரும். வெளிநாட்டு முதலீடுகள் மற்றும் தொழிலில் வாடிக்கையாளர்கள் அதிகரிப்பு மூலம் லாபம் அதிகரிக்கும். கடன் பிரச்சனைகள் தீர்ந்து குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் நிலவும். ஆரோக்கியம் மேம்படும். அதே போலதான் மிதுன ராசி அல்லது லக்னக்காரர்களுக்கு நிறைய பிரச்சனைகள் தீர உள்ளது. மீனம் விருச்சிகத்திற்கு அற்புதமான காலகட்டமாகவே இருக்கப் போகிறது. 40 நாட்களுக்குள் நல்ல விஷயங்கள் நடக்கப் போகிறது. அந்த வகையில் வரும் 40 நாட்களுக்கு மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏற்பட போகும் மாற்றங்கள், நன்மைகள், தெய்வ வழிபாடுகள் குறித்து கூட பார்க்கலாம். மிதுன ராசி லக்னக்காரர்களுக்கு 4ஆம் இடம் என்பது சுகஸ்தானம். நல்ல இடம் தேடிக்கொண்டிருப்பவர்கள், வீடு கட்ட வேண்டும் என நினைப்பவர்களுக்கு அரசாங்க அதிகாரிகள் ஆவணங்கள், மூலப்பத்திரத்தில் பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. வீட்டு உபயோகப் பொருட்களில் பழுதுகள் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. சூரியன், சந்திரன், கேது இணையும் போது பொதுவாக தண்ணீரினால் பாதிப்புகள் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. 4ஆம் இடம் என்பது சுகஸ்தானம், நன்றாக இருக்கும். காளை மாடுகளுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகும். விவசாயிகளுக்கு பாதிப்புகள் வரும் காலகட்டம்.
அம்மாவுடைய உடல்நிலையில் பாதிப்பு வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. சிலருக்கு கண் தொடர்பான பாதிப்புகள் வரும் வாய்ப்புகள் உள்ளது. கழுத்தில் சுளுக்கு போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். முதுகு தண்டுவட வலி வேதனை போன்றவை அம்மாவுடைய வம்சத்தினருக்கு வரும். சக ஊழியர்களால் பழியோடு ஆக்கப்படும் சூழல் ஏற்படும். சூரிய கிரகணத்தின் பாதிப்பானது ஒரு மண்டலத்திற்கு நடைபெறும். ஆரோக்கியத்தில் மிகுந்த அக்கறை செலுத்துவது நல்லது. ஒரு மாத காலத்திற்கு பாதிப்புகள் இருக்கும் என்பதால் கவனத்துடன் செயல்படுவது அதைவிட நல்லது. மிதுன ராசிக்காரர்கள் உங்கள் வீட்டின் இடதுபுறம் உள்ள சிவன் கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்வது நல்லது. சிவன் கோயில்களில் தான தர்மம் செய்வது நல்ல மாற்றங்களையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். பச்சரிசி, வெல்லம், செம்பு பாத்திரம் 11 ரூபாய் முதல் 101 ரூபாய் வரை தட்சணை வைத்து வெத்தலை வஸ்திரம் வைத்து அருகில் உள்ள அர்ச்சகர்களுக்கு தானமாக கொடுப்பது உங்கள் வம்சத்தை தலைக்கச் செய்யும். அடுத்ததாக நவகிரகங்களின் அரசனாக கருதப்படும் சூரியன் குறிப்பிட்ட கால இடைவெளியில் தனது ராசியை மாற்றி வருகிறார். அந்த வகையில் தனது சொந்த ராசியான சிம்மத்திலிருந்து கன்னி ராசியில் குடியேறுகிறார். இதனிடையே சந்திரன் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு இடம் மாறுகிறார். கடக ராசியில் குடியேறும் சந்திரன் தனது வலுவான நிலையை அடைவதோடு மங்களகரமான கௌரி யோகத்தை உண்டாக்குகிறார். அதே நேரம் சூரியன் வலிமையான உபயச்சார யோகத்தை உண்டாக்குகிறார். இந்த உண்டாகும் இந்த சிறப்பு யாகங்கள் தொடங்கி ஒரு சிலருக்கு சுபிக்ஷமான வாழ்க்கையை கொண்டு வர இருப்பதாக ஜோதிட குறிப்புகள் கூறுகிறது. அதில் ஒரு ராசியாக மிதுன ராசியும் ஒன்று. ஏனென்றால் மிதுன ராசியினருக்கு இந்த கிரக பெயர்ச்சி தொழில் வளர்ச்சியை கொண்டு வருகிறது. அதே நேரம் பொருளாதார நிலைகளையும் மேம்படுத்துகிறது. ஆம், உங்கள் தொழிலை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லும் வசதி வாய்ப்புகளை இந்த கிரக நிலை மாற்றம் கொண்டு வருகிறது. குறிப்பாக ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த தொழில் செய்து வரும் நபர்கள் தங்கள் தொழிலை சர்வதேச அளவில் விரிவுபடுத்தும் வாய்ப்பும் பெறுகிறார்கள். ஜவுளி சார்ந்த தொழில் செய்து வரும் நபர்கள் தங்கள் துறையில் தங்களுக்கென ஒரு தனி அடையாளத்தை உண்டாக்குவார்கள். வியாபாரத்தில் போதுமான வருமானம் இருக்கும். செலவுகளுக்கு போக கணிசமான பணத்தை சேமிக்கும் வாய்ப்பும் கிடைக்கும். அந்த வகையில் வாகனம், வீடு போன்றவற்றை வாங்கும் வாய்ப்புகளும் காணப்படுகிறது. குறிப்பாக இது ஒரு கிரகநிலை மாற்றமாக பார்க்கப்பட்டு வந்தாலும் பணியிடத்தில் உங்கள் தனித்திறமைகள் வெளிப்படும். சக ஊழியர்களின் கவனத்தை ஈர்ப்பீர்கள். பூர்வீக சொத்து சார்ந்த விஷயங்கள் உங்கள் பக்கமும் முடிவாகும். பூர்வீக சொத்தின் வழியே எதிர்பாராத வருமானத்தை உண்டாக்கும் வாய்ப்பும் காணப்படுகிறது. கலைத்துறையில் இருக்கும் நபர்கள் சர்வதேச பயணங்களை மேற்கொள்ளும் வாய்ப்பும் காணப்படுகிறது. சர்வதேச அளவில் தனது திறமைகளை நிரூபிக்கும் வாய்ப்பும் காணப்படுவதாக நிபுணர்கள் கூறுகின்றனர். புதிய தொழில் தொடங்க விரும்பும் நபர்களுக்கு அது தொடர்பான சில வாய்ப்புகளும் கிடைக்கப் போகிறது. உடன் பிறந்தவர்களின் ஆதரவு உங்கள் திட்டங்களை செயல்படுத்த உதவியாக இருக்கும். மேலும் நிதி மேலாண்மை, நிர்வாகம், வணிகம், எழுத்து உள்ளிட்ட துறையில் பணியாற்றி வரும் நபர்களுக்கு சிறப்பான காலகட்டமாகவே அமையவுள்ளது. குடும்ப வாழ்க்கையை பொறுத்தவரையில் பெற்றோரின் ஆதரவு உத்வேகம் அளிக்கும். உங்கள் செயல் திட்டங்களை சிறப்பாக முடிக்க உதவி செய்யும். காதல் வாழ்க்கையிலும் வெற்றி கிடைக்கும். வாழ்க்கை உங்கள் விருப்பம் போல் மாறும்.
கூட்டாண்மை சார்ந்த விஷயங்களில் நன்மைகள் பல கிடைக்கும் ஒரு காலகட்டமாகவே இது பார்க்கப்படுகிறது. குறிப்பாக கூட்டாண்மையில் தொழில் செய்யும் நபர்கள் தங்கள் தொழிலை பல்வேறு நகரங்களுக்கு விரிவுபடுத்துவார்கள். வியாபாரத்தை பெருக்குவார்கள். வருமானத்தை இரட்டிப்பாக்குவார்கள். செய்யும் முதலீடுகளை காட்டிலும் பல மடங்கு லாபம் சம்பாதிப்பார்கள். தொழில் வாழ்க்கையில் கிடைக்கும் லாபத்தை பயன்படுத்தி ஆக்கப்பூர்வமான முதலீடுகளை செய்வார்கள். குறிப்பாக ரியல் எஸ்டேட் துறையில் முதலீடு செய்து எதிர்பார்த்த லாபத்தை காண்பார்கள். நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் வழிகாட்டுதல் படி செயல்பட உங்கள் தொழில் வாழ்க்கை எதிர்பாராத ஏற்றத்தை காணும். நவக்கிரகங்களில் சூரியன் மகிழ்ச்சி, செழிப்பு, புத்திசாலித்தனம், அறிவாற்றல் ஆகியவற்றின் காரணி கிரகமாக பார்க்கப்படுகிறார். கடின உழைப்பிற்கான பலன் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. பணியிடத்தில் உயர் அதிகாரிகள் பாராட்டுவார்கள். சிலருக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கப் போகிறது. வியாபாரத்தில் பெரிய அளவில் லாபம் கிடைக்கும். நிதி நிலைமை வலுவடையும். எதிர்பாராத வழிகளிலிருந்து பணம் தேடி வரும். குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் செலவுகள் அதிகரிக்கும். இனிவரும் ஒவ்வொரு துறையிலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கப் போகிறது. முயற்சிகளுக்கு ஏற்ற பலன் கிடைக்கும். வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கப் போகிறது. தொழிலில் லாபத்தையும் பெறுவீர்கள். நிதிநிலை வலுவாக இருக்கும். வசதிகள் அதிகரிக்கும். வாழ்க்கை துணையுடன் நல்ல நேரத்தை செலவிடுவீர்கள். ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். திடீர் நிதி ஆதாயங்கள் கிடைக்கும். இலக்குகளை நிர்ணயித்து அதை நோக்கி பயணிப்பீர்கள். புதிய திட்டங்களில் பணிபுரியும் வாய்ப்பும் கிடைக்கும். பேச்சு மற்றவர்களை ஈர்க்கும் வகையில் இருக்கும். பேச்சால் பல முக்கியமான வேலைகளை முடிப்பீர்கள். வணிகர்களுக்கு நல்ல லாபம் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. கடன் தொல்லைகள் நீங்கும். மொத்தத்தில் இந்த காலம் சாதகமாகவே உங்களுக்கு அமைய உள்ளது. மேலும் எதையும் சாதிக்கும் திறமை அதிகமாகும். நினைத்த காரியத்தை நினைத்தபடி நடத்தி முடிக்க முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். புதிய நபர்களின் அறிமுகம் கிடைப்பதுடன் அவர்களால் நன்மையும் உண்டாகும். தேவையற்ற மனக்கவலை நீங்கும். வீண் ஆடம்பர செலவுகளை தவிர்ப்பது நலம் தரும். தொழில் வியாபாரம் சுமாராக நடக்கும். பழைய பாக்கிகளை வசூல் செய்வதில் வேகம் இருக்கும். சரி, இதே போல அடுத்தடுத்து ராசி பலன்கள் பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.